கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும். கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை கலந்திடும் திருமணமே.
அனைவருக்கும் வணக்கம். gangai amaran Deepavali வாழ்த்துக்கள். உங்களெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உறவுகள் தொடர்கதை, உணர்வுகள் சிறுகதை, ஒரு கதை என்றும் முடியலாம், முடிவிலும் ஒன்று தொடரலாம், இனி எல்லாம் சுகமே. எல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும். இந்த கல்யாண மாலை என்ற நிறுவனத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், யாருக்கு மாப்பிள்ளை யாரோ, அவர் எங்கே பிறந்திருக்கின்றாரோ ஒரு பாட்டில் தேடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெண் பார்க்க மாப்பிள்ளை வந்தார் வந்தார் வந்தாரே, பெண் பார்க்க மாப்பிள்ளை வந்தார். மாப்பிள்ளை பார்த்தாச்சு. கல்யாண நாள் பார்க்க சொல்லலாமா, நாம் கையோடு கை சேர்த்து கொள்ளலாமா என்று பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாலை சூடும் மணநாள், இளமங்கையின் வாழ்வில் திருநாள், சுகம் மேவிடும் காதலின் எல்லை, வேறொரு திருநாள் இனி இல்லை. பார்த்தாச்சு. மாலை சூடும் மணநாள். நாளாம் நாளாம் திருநாளாம், நம்பிக்கும் நங்கைக்கும் மணநாளாம், இளைய கன்னிகை மேகங்கள் என்னும் இந்திரன் தேரில் வருவாராம். நாளாம் நாளாம் திருநாளாம் என்று வந்தாலும் அதுக்கப்புறம் நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பெருவிளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும் என்று சேர்த்து வைப்பது கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே என் பாட்டை கேளு உண்மைகள் சொன்னேன் என்று பலவித பல குடும்பங்களை சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கல்யாண மாலை நிகழ்ச்சி என்னை வேறு வேறு விதமாக பார்க்கக்கூடிய மோகன் சாருக்கும் இந்த குழுவினருக்கும் நான் ரொம்ப நன்றிகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம் என்னென்னா, கச்சேரினா விட்டுடலாம், அடித்து பின்னி பாடினா என்ன பாட்டு கேட்டாலும் பாடிட்டு ஓடிடலாம். இது கொண்டு வந்து சப்ஜெக்டில் விட்டு பாம்பேயில் கொண்டு உட்கார வச்சு உழைப்பால் முன்னேறமா அதிர்ஷ்டத்தால் முன்னேறமான்னு சொல்லி ஒன்று கொடுத்தாங்க. அதுக்கு ஏதோ மூளையை கசக்கி பிழிஞ்சு இவங்கெல்லாம் உதவி செஞ்சதுனால ஏதோ நல்ல பேர் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் குத்துப்பாடல்கள் நிலைத்திருக்கிறதா இல்லை வந்து மெலடி சாங்ஸ் நிலைத்திருக்கிறதான்னு சொல்லி ஒரு pattimandram இங்கேயே நடந்தது. அதுலேயும் நல்லபடியாக பண்ணோம். இன்றைக்கு இந்த மேடையில் உட்கார்றதுக்கு அந்த சேரை பார்த்தாலே பயமாக இருக்குது எனக்கு ரொம்ப. ஏன்னா இந்த pattimandram த்தில் அந்த நடுவர்கள் உட்கார்ந்த அந்த சேரு ரொம்ப பெரிய ஒரு புத்திசாலிகள், அறிவாளிகள், மேதாவிகள் உட்கார வேண்டிய இடம். அதில் போய் நம்மளை உட்கார வைக்கிறாங்களேன்னு நினைக்கும் போது கொஞ்சம் ஒரு ஏதோ சாலமன் பாப்பையா சாரு, குன்றக்குடி அடிகளாக இருந்து எடுத்து பாருங்க. ஏன்னா நான் நான் சின்ன வயசுல இருந்தபோது பா ஜீவானந்தம் அவர்கள் ஆரம்பித்த கலை இலக்கிய பெருமன்றத்தில் கோயம்புத்தூரில் நடந்த முதல் மகாநாட்டில் பா ஜீவானந்தம் அவர்கள் தலைமையில் ஜெயகாந்தன் அண்ணா, எங்கள் அண்ணன் பாவல வரதராஜன் எல்லாரும் பாடிய pattimandram த்தில் நாம் பார்த்த வேடிக்கை பார்த்த அனுபவங்கள்லேருந்து பார்த்தோம்னா pattimandram எப்படி மாறி இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அது இன்றைக்கு வரைக்கும் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கோம். என்றாலும் இந்த ஆசனத்தில் மிகப்பெரிய மேதாவிகள் உட்கார்ந்த இடத்தில் நானும் உட்கார்வதற்கு நீங்கள் அனுமதிக்கிற காரணத்தால் உட்கார்ந்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நன்றி. நடிப்பு எல்லாம் வந்து ஒரு டைலாக்கு கொடுத்து பேசி ஒரு கதையை கொடுத்து சம்பவங்களை சொல்லி அந்த சம்பவங்களுக்கு தகுந்த மாதிரி அவர்கள் நடிப்பாற்றலை கொண்டு வருவது ஒரு விஷயமாக இருந்தாலும், ஒரு pattimandram என்பது ஒரு கருத்தை வைத்துக்கொண்டு அந்த கருத்துக்குள் புகுந்து இதுதான் இது, இதுதான் இது, இப்படித்தான் இது என்பதை தெளிவாக சொல்லக்கூடிய மூன்று பெரிய ஆட்களை வைத்து ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் என்று சொன்ன உடனே எனக்கு ஒன்றும் புரியல. எது எப்படி இருந்தாலும் sun tv என்ற மிகப்பெரிய ஸ்தாபனம் இது உலகத்துக்கெல்லாம் கொண்டு போய், ஏன்னா இந்த இந்த ஷோவை பார்த்துட்டு பல ஃபோன்ஸ் வர்றதெல்லாம் வெளிநாட்டிலேருந்து ஜாஸ்தி வரும், நம்ம ஊர்லேருந்து வர்றதை விட. உலகமெல்லாம் இதை கொண்டு போய் சேர்த்து செய்யக்கூடிய சன் டிவிக்கு முதல்ல நான் வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
இதில் இன்னும் ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா, இந்த kalyanamalai தான் சூப்பர் குடும்பம். இப்போ நான் வந்துட்டு இருக்கிறோம் சூப்பர் குடும்பம் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி. அதுக்கு நிஜமாவே சன் டிவிக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். அதற்கு அடுத்ததை போல் சொல்லணும்னா kalyanamalai குழுவினர்கள் நிஜமாகவே வித்தியாச வித்தியாசமான தலைப்புகளில் யார் யார் வந்து உட்காரணும், யார் யார் பேசணும் என்பதை தேர்ந்தெடுப்பதிலே அவர்களுக்கு வந்து ரொம்ப புத்திசாலித்தனம் ரொம்ப ஜாஸ்தி. ரொம்ப ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு தலைப்பாக இருந்தாலும் எல்லாம் உங்களுக்கு தெரியும். எல்லா சினிமாவும் பார்த்துருக்கீங்க, அந்த காலத்துலையும் பார்த்துருக்கீங்க, இந்த காலத்துலையும் பார்த்துருக்கீங்க, இனிமேலும் பார்க்க போகிறீங்க. எப்படி நல்லா பார்த்தீங்களா, இப்போ நல்லா இருக்கா, இப்போ நல்லா இருந்தால் இனிமேல் எப்படி இருக்க போகுது என்ற எல்லா விஷயமும் உங்கள் கண்ணுக்குள்ளேயே ஓடிக்கிட்டு இருக்கு. இதில் வந்து இவங்க கொடுத்துருக்க தலைப்பு வந்து பெரிதும் பாதிக்கப்படுவது சமூகத்தினால் சினிமாவா, சினிமாவால் சமூகமா? சமூகத்தை பார்த்து சினிமா கெட்டு போயிருக்கிறதா, இல்லை சினிமாவை பார்த்து சமூகம் கெட்டு போய் கொண்டிருக்கிறதா அப்படிங்கிற தலைப்பு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அற்புதமான தலைப்பு, இந்த காலத்திற்கு வேண்டிய ஒரு தலைப்பு. நம்ம புராண இதிகாச காலங்களிலிருந்து வந்தோம்னு சொன்னால், முதலில் ஊமைப்பட காலத்திலிருந்து அதற்கு பின்னால் வந்த காலங்களில் இதிகாசங்களை பற்றி, புராணங்களை பற்றி, சரித்திரங்களை பற்றி, நம்மை ஆண்ட மன்னர்களை பற்றி, நமக்கு முன்னோர்களை பற்றி எல்லா படங்கள் வந்தாலும் சமூக சிந்தனை என்ற படங்கள் வந்தபோது தான் நம்மை பற்றி நாமளே நம்மளுடைய கேரக்டர்ஸை மேலே பார்க்க ஆரம்பித்தோம். நமது வாழ்க்கையை தான் காட்டணும். அப்போ எல்லாம் பாதிப்பு வந்ததா தெரியல. ஏன்னா வந்து குறிப்பாக சொல்லணும்னா, பாகப்பிரிவினை என்ற ஒரு படம் இருந்தால் பார்த்துருப்போம் நம்மளாம். எல்லாம் ஒரு குடும்பம், நடுவில் ஒரு சுவர் போட்டுருவாங்க. இவங்க அழுது ஐயோ பிரிச்சுட்டாங்களே ரெண்டு குடும்பத்தையும் அழுகிற அழுகையை பார்த்து நம்மளாம் அவ்வளவு வருத்தப்பட்டோம், நம்ம கண்ணீர் விட்டோம். இன்னைக்கு அதே குடும்பங்கள் கல்யாணம் ஆனா போகிறோன்னு ஃப்ளாட் வாங்கி கொடுத்து பொருளா பொட்டியை தள்ளுற சூழ்நிலைக்கு இப்போ ஆகிப்போச்சு. ஒன்றாவே வேணாம், இந்த பையனுக்கு ஒரு ஃப்ளாட் வாங்கி கொடுத்துட்டேன், பொண்ணுக்கு ஒரு ஃப்ளாட் வாங்கி கொடுத்துட்டேன், அப்பா அம்மா ஒரு ஃப்ளாட்டில் இரு, அண்ணன் தம்பி அங்கே போயிருன்னு பிரித்து வைக்கக்கூடிய காலங்களாக மாறக்கூடிய சினிமா போல் ஆகிவிட்டது இன்றைக்கு சினிமா. நடிக்கிறவர்களுக்கெல்லாம் தெரியும், முன்னால் ஒரே காம்பினேஷன்லேருந்து நடித்தது அல்லாமல் ஒரே ஒரு பேக்ரவுண்டில் எடுத்துகிட்டு இவங்க லண்டனில் நடிச்ச மாதிரி ஆகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வந்து போச்சு. ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கவே வேண்டாம். அதே போல் சினிமாவில் திரைப்பட பாடல்களையும் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் ஒரு ஆர்டிஸ்ட் ஒருத்தரை பார்த்துக்கொள்வதோ ஒரு இசைக்கலைஞர்களோடு சேர்ந்து வாசிப்பதோ இல்லை. எதுக்கு நான் இதெல்லாம் சொல்கிறேன்னா, அந்த ஒற்றுமை, அந்த கூட்டம், அந்த திருவிழா, குடும்ப விழா எதுவுமே இல்லாமல் போச்சு. தனித்தனியாக வறண்ட சூழ்நிலையிலே நாங்கள் போயிட்டுருக்கோம். ஷூட்டிங்கில் பார்த்தீங்கன்னா தான் அங்கங்கே ஜூனியர் ஆர்டிஸ்ட் மற்றவங்களாம் பார்க்கலாமே தவிர மற்ற தொழில்கள் எல்லாவற்றிலையுமே மாயாஜாலம் புகுந்து எல்லாவற்றையும் தனித்தனியாக ஆகிவிட்டது என்பதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். நிஜமாக தனித்தனியாக இருக்கும், தனித்தனியாக இருக்கும். அது ரொம்ப வருத்தம். பேசிக்கின்ற போது நான் கூட கூட சொல்கிறது பாலசுப்ரமணியிட்ட சொல்கிறேன், ஏய் என்னடா அது பாலு எல்லாம் லேட்டாக வந்துடுறேன், சாரிப்பா சாரிப்பா. நான் அத்தனை பேர் எழுபத்தஞ்சு பேர் ஆர்கெஸ்ட்ராவுக்கும் சாரி சாரின்னு சொன்னது போக வெறும் சுவத்தையும் மைக்கையும் பார்த்துக்கிட்டே தனிமையாக வாழக்கூடிய மாதிரி ஆகிப்போச்சு எங்கள் சினிமா லைஃப்.
ஆக நடிப்பிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த திரைப்பட உலகத்தில், ஏன்னா தம்பிகளுக்கெல்லாம் நல்லா தெரியும், நாங்களாம் சினிமாவில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் இலக்கியவாதிகளாகவும் மிகப்பெரிய பேச்சாளர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள். ரெண்டு பேருமே இந்த பொறுப்பை உணர்ந்திருக்கிறார்கள். சமூகத்தினால் சினிமா பாதிப்படைகிறதா, இல்லை சினிமாவால் சமூகம் பாதிப்படைகிறதா அப்படிங்கிற ஒரு அருமையான டைட்டிலை நமக்கு இன்னைக்கு கொடுத்துருக்குறாங்க. இதன் மூலமாக நாடு என்ன தெரிஞ்சுக்குதோ அல்லது பார்ப்பவர்கள் என்ன தெரிந்து கொண்டிருக்கிறார்களோ அப்படிங்கிறத இவர்கள் என்ன தெரிந்து கொண்டிருக்கிறார்களோ என்ற பேச்சின் மூலமாகத்தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் தெரிஞ்சவங்க தான், உங்களுக்கெல்லாம் யாருமே தெரியாதவர்கள் யாருமே இல்லை. அருமைக்குரிய Pulavar Ramalingam அண்ணா அவங்க ரொம்ப பெரிய பெரிய மேதாவித்தனம். அவர் அடக்கமாக இருக்கார், என்ன பண்ண போறாருன்னு தெரியல. அதே மாதிரி வழக்கறிஞர் Sumathi அவங்க பிச்சை வாங்கக்கூடிய புயல், அப்போ வந்த புயல்லாம் ஒன்றும் கிடையாது, அந்த அளவுக்கு பேசக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள். இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பார்த்தோன்னே இவங்க பேரவே நான் சொல்ல தேவையில்லை. இவர் யாரு? ஆ, எந்த படத்துக்கு நேஷனல் அவார்டு வாங்கினாரு? ஆ, மைனா மைனா மாமா பிடிச்ச மைனா. நிஜமாவே அதுக்கு பக்கத்துல இருக்கிறது நான் சொல்றதை விட நீங்க சொல்லுங்க, பக்கத்துல இருக்கிறவர் யாரு? ஆ, Ilavarasu. Ilavarasu நிறைய நிகழ்ச்சிகள் பார்த்துருப்பீங்க. Raju Murugan என்ற இயக்குனர், வெகு விரைவிலேயே வெளிச்சத்துக்கு வரப்போகின்ற ஒரு அற்புத கலைஞர். அவர் இயக்குனர் லிங்குசாமியிடம் உதவியாளராக இருந்து இப்போது ஒரு புதிய படத்தை இயக்கக்கூடிய பொறுப்பை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அதுவும் அல்லாமல் மிக அருமையான சிந்தனையாளர், எழுத்தாளர். வட்டியும் முதலும் என்ற கட்டுரை தொடரில் பல பேர் கவனத்தை இழுத்து கொண்டு வளர்ந்து கொண்டு வருபவர். இந்த நிகழ்ச்சியில் முதலாவதாக பேசுவதற்காக சமூகத்தினால் சினிமா பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை சொல்வதற்காக Raju Murugan அவர்கள் தனது உரையை முதல் உரையாக தொடங்குமாறு அனைவரை சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வாழ்க வாழ்க.
Wedding and Beyond, a premium wedding expo from the House of Kalyanamalai, second and third July, Chennai Nandambakkam Trade Center.
G R T Shubh Arambam.
G R T Jewellers.